ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பத்தாந்தேதி சந்தைக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க சுரேஷு. கூப்பிட்டு போகும்போதே சொல்லிட்டாரு என்கிட்ட காசு இல்லைன்னு. சரிங்களா? போனதும் சப்போட்டா பழம் விற்றுது, அதை மட்டும்தான் வாங்கி கொடுத்தாரு. நின்று பார்க்குறாரு பாருங்க.
காசே இல்லை, எப்படியா வாங்கி கொடுத்தாங்க?
நீங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்களா?
சரி, ஏது போ.
சரி, நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்க.
இல்லை, ஏது சொல்லு.
இல்லைங்க, நீங்கள் தாங்க வாங்கி கொடுத்தீங்க.
இல்லை, உண்மையை சொல்லுப்பா நீ.
உண்மையை தாங்க சொல்கிறேன், நீங்கள் தாங்க வாங்கி கொடுத்தீங்க. செம்ம இனிப்பாக இருந்ததுல்ல, அதனால தான் இன்னொரு கிலோ வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன்.
போதும்
போதும்னு சொல்லிட்டாரு.
அளவுக்கு மீறி சாப்பிட்டா
அவ்வளோவா சாப்பிட்றேன் நான்?
ஆ, அதான் இதை சாப்பிடு முதல்ல. இதை சாப்பிட கற்று. இதை சாப்பிட்றதா நீ ஒரு மாதம் சாப்பிட வச்சு.
இதையா?
ஆ.
சரிங்க, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவேன், பார்த்துக்கோங்க.
பார்க்க தானே போகிறேன்.
பாருங்க நீங்கள்.
பாதி மாடு வந்தால் மாடுக்கு வைப்பேன்.
ஏங்க, ஒன்றும் வைக்க மாட்டேன், மூடுங்க வாயை.
ஆ, வைக்க மாட்டேன், நான் தான் பார்க்குறேன்னே.
ஒன்றும் வைக்க மாட்டேங்க.
ஒரு சீ வாழைப்பழத்தை வாங்கி அப்படியே மாட்டுக்கு வச்சு.
அது என்ன செய்யுது, பாசக்கார பயப்பிள்ளையா இருக்குது.